அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பயணம் செய்கின்ற பேருந்து இதுதான். நாகர்கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து இப்போ நேரம் வந்து மாலை 6:45. நான் பஸ் வந்து எடுத்துட்டாங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. நாம் இப்போ திருநெல்வேலிக்கு போயிட்டுருக்கோம். இந்த பேருந்து நாகர்கோவிலேருந்து சேலத்துக்கு போகுது. இதுதான் உள்பகுதி. நல்லா இருக்குது, பயணம் செய்ய நல்லா இருந்துச்சு. 500 ரூபாய் டிக்கெட்டு. இப்போது திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் வந்துட்டோம். இரவு 8:20 ஆயிடுச்சு. இரவு 8:20க்கு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து திரும்ப நம்ம வண்டி திரும்பினது 9 மணிக்கு தான் திரும்ப எடுத்தாங்க. இப்போ இரவு 10:10 ஆயிடுச்சு. கங்கை கொண்டானில் இரவு சாப்பிட்றதுக்கு நிறுத்தியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு டீயும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் வாங்கிட்டோம். இப்போ இரவு 12:30 ஆயிடுச்சு. ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இப்போ காலை 4:30 மணி ஆயிடுச்சு. இதுதான் சேலம் பேருந்து நிலையத்தில் வந்துட்டோம். உள்ளாடி இங்கேருந்து அடுத்த பஸ் மாறி போயிடணும். காலையுமே 4:30க்கே இங்கே உளுந்தங்கஞ்சி சேல் பண்ணுறாங்க பாருங்கள். அது பக்கத்தில் போயிடுவோம். தெரியல, வாங்கி குடிக்கிறாங்க. இப்போ நம்ம ஆத்தூர் பஸ் ஏறிட்டோம். சேலத்துலேருந்து 36 ரூபாய். இப்போ நம்ம பார்க்குறது முத்துமலை முருகன் கோவில். இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே இந்த ஏரியாவை பற்றி ஒரு செய்தி படிச்சிருப்போம். ஒரு சிலையை வந்து அதை வடிவமைச்சது தப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அதான் இந்த கோயில். இன்றைக்கி ஏதோ இங்கே திருவிழா நடக்கு போல இருக்குது. நிறைய ஆட்கள் இந்த இடத்துக்கு இறங்கி போகிறாங்க. இப்போ நம்ம ஆத்தூர் பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோம். இப்போ நேரம் வந்து 6:45 தாண்டிருச்சு. இதுதான் ஆத்தூர் பேருந்து நிலையம்.
நாம் பயணம் செய்கிறதுக்கான பேருந்து வந்து 7:45க்கு தான் வரும். அதுக்கு முன்னாடி இந்த பேருந்து நிலையத்துக்கு வெளிப்பகுதியில் மெதுவாக நடந்துட்டு வந்துடுவோம். நாம் பேருந்தில் ஏறிட்டோம். சரியான நேரத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஆத்தூர் பேருந்து நிலையத்திலேருந்து வெளிப்பகுதிக்கு வந்துட்டுருக்குறோம். இது எல்லாமே கிராம பகுதியாக தான் இருக்குது. எல்லாம் விவசாய பூமி மாதிரி இருக்குது. எல்லா வீட்லேயும் வீடெல்லாம் சிறுசாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே மாடு ஆடெல்லாம் வச்சுருக்காங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் சில இடத்துல பார்த்துருவோம். நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்குறோன்னா தமிழக குருசுமலை கொண்டையான் பள்ளி. இது எங்கே இருக்குன்னா சேலம் மறை மாவட்டத்துக்கு கீழே இருக்குது. கொண்டையான் பள்ளி இது சிலுவைகிரின்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம பேருந்தில் ஏறும்போது சிலுவைகிரின்னு பஸ் ஸ்டாண்டில் வந்து கேட்டாச்சுன்னா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் இங்கே வர்றவங்க கொண்டையான் பள்ளி அப்படின்னு சொல்லி எடுங்க. கொண்டையான் பள்ளின்னு சொன்னாலும் சிலுவைகிரியும் ஒரே இடம்தான். இங்கே எல்லாமே தென்னை மரங்களும் சோளம் நிறைய பயிர் போட்டிருக்காங்க. அப்புறம் பாக்கு மரங்கள் எல்லாம் நிறைய நிற்கி எங்கே பார்த்தாலும் நிறைய மலைகள் இருக்குது. எல்லா மலையிலையுமே ஏதோ ஒரு கோயில் இருக்க, ஒவ்வொரு கோயில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி சரியான தெரியலை. இந்த இயற்கையோட இணைந்து இந்த சின்ன சின்ன வீடும் இந்த பசு மாடுகளும் நிற்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மலையில் ஒரு லைன் தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் இந்த சிலுவை உச்சிக்கு போகிற வழிப்பாதை. நம்ம இங்கே இறங்கிடணும். இங்கே இறங்கியாச்சுன்னா குறுக்கு வழியாக நடந்து போக வேண்டியிருக்கும். இல்லைன்னா இன்னும் ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸில் போய் அங்கேருந்து நடந்து 1 மணி நேரம், சாரி, 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். இது வந்து ஷார்ட்டாக போகலான்னு சொன்னாங்க. அந்த ஆட்களுக்கு கூட நாம போவோம், நடந்து போயிடுவோம். இந்த சிலுவைகிரியானது தமிழக குருசுமலை எப்படி உருவாகிருக்குன்னு சொன்னால், 1947, அதாவது நமக்கு சுதந்திரம் கிடைத்த அதே வருஷத்தில் கேரளாவை சேர்ந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவங்க ஃபாதராக இருந்திருக்காங்க. அந்த டைமில் இவங்க முனிவர்களை போல் ஏதாவது ஒரு அமைதியான ஒரு இடத்தை தேடி வந்திருக்காங்க. அப்போ நிறைய இடத்துக்கு அலைஞ்சிருக்காங்க. இறுதியில் இந்த இடம், நம்ம இப்போ போயிட்டுருக்கிற இடம், அந்த மலை அடிவாரம் அவங்களுக்கு தென்பட்டிருக்கு. இங்கே வந்து அந்த காலகட்டத்தில் வந்து காசு கொடுத்து இடத்த வாங்கியிருக்காங்க. 25 ஏக்கர் பக்கம் அந்த டைம்லேயே பணம் கொடுத்து வாங்கி, இவங்களுக்கு தியானம் செய்கிறதுக்கு இடத்த வாங்கியிருக்காங்க. இவங்க தியானம் பண்ணிகிட்ருக்கிற டைமில் பக்கத்தில் இருக்கிற வேறு சகோதரர்களும் இவங்க கூட சேர்ந்துருக்காங்க. அப்படி 60 பேர் சேர்ந்துருக்காங்க. இந்த இடம் ஒரு பெரிய ஆறு மாதிரி இருக்குது. மழைக்காலங்களில் இதில் எல்லாம் வந்து நடந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த வழியாக தான் போகணும். காலை திருப்பலி இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அந்த காலகட்டத்தில் ஆசீர்வாத சபை என்று 1947இல் உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்துல தண்ணியெல்லாம் பாஞ்சு வருது பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம இங்கேருந்து போகிற டைம்லேயே முதல்ல வர்றது என்னென்னா, அந்த சமையல். நமக்கு மத்தியான சாப்பாட்டு, இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. சமையல் செய்கிறாங்க இங்கே. இந்த இடத்துல கார் பார்க்கிங் வசதி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு சிறுவர் பூங்கா மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம்தான் லூர்து மாதா கெபி. இங்கே இப்போ திருப்பலி நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல புனித பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. ஜெபமாலை, மெழுகுத்திரி, அந்த மாதிரி பொருட்கள், திருச்சிலுவை அதெல்லாம் வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல எருசலேம் திருச்சிலுவை ஜெப மையம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த வருஷம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தை சேலம் மறை மாவட்ட இந்நாள் ஆயர் மேதகு அருட்செல்வன் ராயப்பன் அவர்கள் அர்ச்சித்து துவங்கி வைக்கிறாங்க. இந்த திருச்சிலுவையானது இயேசுவை அறையப்பட்ட சைப்ரஸ் மரத்தால் செய்யப்பட்டது. இந்த மரமானது எருசலேம் நகரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே வந்து சிலுவை வந்து செஞ்சுருக்காங்க.
இந்த திருச்சிலுவை மலையிலே யூபிலி 2025 ஆண்டாவினுடைய நினைவு சின்னமாக
இதுதான் அந்த உடன் பிறந்த இரு சகோதரர்கள் பிலிப் மற்றும் ஆபிரகாம்.
திருச்சிலுவையானது
இந்த இடத்துல எல்லாம் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையை வந்து புகைப்படமாக வச்சிருக்காங்க.
இன்னைக்கு சிலுவை பாதை நடத்தணும்னு கேட்ட உடனே ஆசையாக ஏற்றுக்கொண்டார்.
இந்த இடத்தில் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வேர்வையுடன் ஜெபிக்கின்ற காட்சியானது திருச்சுரூபமாக சித்தரிக்கப்பட்டது. இந்த இடத்துல லூர்து மாதா கெபி இருக்குது. இந்த இடத்துல தான் இப்போ காலமை தியானம் உரை நடந்துட்டுருக்கு.
மறைவுரை நேரத்துல ரொம்ப முக்கியம்.
மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு பாருங்க. நல்ல கூட்டமாக இருக்குது.
அனைவரும் இறைவார்த்தையை
அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. மலைக்கு மேலே போகும்போது இன்னும் நல்லா தெரியுது.
நன்றி. ஒரு 5 நிமிடம்.
இந்த இடத்துல மோசேயின் சிலை வைக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து கீழே வந்து அவரின் 10 கட்டளை பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ டைம் வந்து காலமே 8:50 மணி ஆயிடுச்சு. இப்போ நாம் அந்த மலைக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறமா இந்த இரு உடன் பிறந்த சகோதரர்களும் அந்த இவர்களோடு சேர்ந்து கொண்ட 60 சகோதரர்களும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து ஆசீர்வாத சபை என்று தொடங்கி இருக்காங்க. அது வந்து 1947இல் சேலம் மறை மாவட்ட ஆயராக இருந்த ஹென்றி ப்ரூனியர் அவர்களை அழைத்து இந்த இடத்துல பூஜை செஞ்சு இந்த ஆசீர்வாத ஆசிரமத்தை தொடங்கியிருக்காங்க. மக்கள் சிலுவையை சுமந்து நேர்த்திக்கடன் செய்கிறாங்க பாருங்கள்.
ஆயரால் தொடங்கப்பட்ட முதல் நாளிலே சிமெண்ட் கலவையிலான ஒரு 18 அடி உயர பெரிய சிலுவை செய்து இங்கே இந்த மலை உச்சியில் இங்கே இந்த மக்களின் உதவியுடன் தம்பி சாமியார் இந்த மலையின் உச்சியில் நிறுவியிருக்காருங்க. அந்த நேரத்தில் இந்த அண்ணன் சாமியார் வந்து மலையின் அடிவாரத்தில் வந்து ஆயருக்கு கூட உட்கார்ந்துருக்காங்க. மலையின் உச்சியில் இந்த சிலுவை வந்து நிறுவிய உடனே இந்த பகுதியிலிருந்து தீய சக்திகள் விலகினதை இந்த பகுதி வாழ்ந்த கிறிஸ்தவ மக்களும் இந்து மக்களும் கண்டு கொண்டார்கள். அதற்கு பிறகு இந்த மலை உச்சியில் நிறுவப்பட்ட சிலுவையை நோக்கி இந்த மக்கள், இந்து மக்களும் சேர்ந்து ஜெபிச்சு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு இந்த பகுதியில் இந்த சிலுவை நிறுவிய இரு சகோதரர்களும் வாங்கி வச்சிருந்த 25 ஏக்கர் நிலத்தில் 8 மணி நேரம் விவசாயம் செஞ்சுருக்காங்க. அப்புறம் 8 மணி நேரம் ஜெபிச்சு வந்திருக்காங்க. அப்புறம் 8 மணி நேரம் ஓய்வு எடுத்திருக்காங்க. இந்த திருச்சிலுவையை நிறுவிய சரியாக ஒரு 3 வருடம் கழிந்து, அதாவது 1950இல் இந்த பகுதியில் வந்து இயேசுவின் திரு இதய சுரூபம் வந்து 3 பகுதியாக செய்து இந்த மலையின் உச்சியில் வச்சுருக்காங்க. அது வந்து 20 அடி உயரமாக இருக்குது. இது இந்த மலையின் கீழ் பகுதியில் இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வரைக்கும் தெரிகிற மாதிரி இருக்குது. அதற்கு பிறகு இந்த இரு சகோதரர்களும் இந்த இடத்தை வந்து சேலம் மறை மாவட்டத்திட்ட ஒப்படைச்சிக்கிட்டு பெங்களூர் போயிருக்காங்க. அங்கே வந்து ஆசிரமம் வச்சுருக்காங்க. அது இப்போவும் செயல்பட்டுட்டு இருக்கா. நாம் அந்த ஏறி போகிற அந்த படிக்கட்டானது சமீபத்தில் தான் வச்சுருக்காங்க போல். ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு தான் இதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க இந்த படியெல்லாம். அதுக்கு முன்பு நடக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து 1000 படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஏறுறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது.
ஏறிக்கிட்டே அந்த மாதிரி தெரியுது. அப்பதான் போக முடியும்.
நாம் இப்போது பகுதி தூரத்தை தாண்டிட்டோம். இன்னும் ஏறணும். ரொம்ப வயதானவங்களும் இந்த மலையில் ஏறுறாங்க பாருங்கள். ஏற முடியாமலும் இந்த வீடியோவில் நிறைய பேர் உட்காந்து உட்காந்து ஏறுற பார்த்துருப்பீங்க.
அந்த பாட்டி உட்காந்துருக்காங்க ஏற முடியாமல். அப்புறமா இருந்திருந்து தான் ஏறுறாங்க போல இருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு வயதான தாத்தா கூட ஏறிட்டு இறங்குறாங்க. அப்புறமா இங்கே பாருங்கள், இந்த மக்கள் இப்படியும் நேர்த்தி கடன் வழிபடுறாங்க. அப்புறமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளா பார்டரில் வெள்ளரடைன்னு ஒரு இடத்துல வந்து ஒரு குருசு மலை இருக்குது. இது வந்து தெக்கன் குருசு மலைன்னு சொல்லுவாங்க. இந்த குருசு மலைக்கு போனீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு இயற்கையோடு அமைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மலையாற்றூர் கேரளாவில் ஒரு குருசு மலை இருக்குது. அது போனாலும் நீங்கள் ஒரு இயற்கையாகவே உங்களுக்கு அவ்வளோ டயர்டெல்லாம் தெரியாது, வெயிலெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் இங்கே இந்த மலையில் அப்படியெல்லாம் இல்லை, ரொம்பவே வெயில், எந்த மரமும் இல்லை, எல்லாமே உடம்புள்ளாக தான் இருக்குது. நாம் இந்த மலையின் மேல் பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் 1947இல் அந்த இரு சகோதரர்களால் நிறுவப்பட்ட காங்கிரீட் கலவையால் செய்யப்பட்ட சிலுவை. பக்கத்தில் இன்னொரு சிலுவை வச்சுருக்காங்க. இதுதான் இயேசுவின் திரு இருதய ஆண்டவர் சிலை. 20 அடி உயரம். நல்லா தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இந்த மலைக்கு மேலே அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மலையின் மேல் பகுதியில் எந்த தொழுகையும் நடைபெறலை. ஒருவேளை அது வந்து நடந்துருச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மக்கள் வந்து ரொம்ப சத்தம் போட்டு ஒரு அமைதியான ஒரு இதாக தெரியலை. ஏன்னா வேறு இன்னும் அந்த வெள்ளரடை குருசுமலை, மலையாற்றூர் குருசுமலை அங்கெல்லாம் போனீங்கன்னா எவ்வளோ மக்கள் இருந்தாலும் இவ்வளோ சத்தம் எல்லாம் வந்து இருக்காது. ஏன்னா அங்கே வந்து ஒரு தொழுகை வந்து நடந்துகிட்ருக்கும். நீ வருங்காலங்களில் அதை ஒன்று இங்கே செஞ்சிருந்தா இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறமா இந்த மேல் பகுதியிலெல்லாம் வந்து கொஞ்சம் மரங்களை நட்டாலும், மரங்களை நட்டு அது ஒரு இது பண்ணினாலும் இன்னும் ஒரு இயற்கையாகவே இருக்கும். அப்புறம் இந்த மேல் பகுதியிலேருந்து இந்த இயற்கையை பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மேல் பகுதியில் வர்றது வரைக்கும் எனக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே வர்றவங்க குடி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க. தயவு செஞ்சு அந்த பிளாஸ்டிக் வந்து கொண்டு வந்தோன்னு சொன்னால் கீழே கொண்டு வந்துடுவோம். ஏன்னா மேலே ரொம்பவே இருக்குது. நம்ம இயற்கைக்கு செய்கிற ஒரு துரோகமாக இருக்காது. தயவு செஞ்சு அந்த பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் கீழே கொண்டு வந்துடுங்க. இது வந்து அந்த நம்ம மேல் பகுதியிலேருந்து பார்க்கும்போது கீழே அந்த மலையின் அடிவாரத்தில் வண்டி பார்க் செய்யிருக்கிற இடம். இப்போ நம்ம அந்த மலையின் அடிவாரத்தில் கீழே வந்துட்டோம்.
சாப்பாடு இருக்குது, தயவு செஞ்சு பொறுமையா வாங்க. பரிமாறவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், குழந்தைகளுக்கு பார்த்து போடுங்க. உணவு பரிமாறுகின்ற போது நீங்க தட்டு முழுக்க போட்டு கடைசியில குழம்பு ஊத்துறதுக்கு இடம் இல்லை.
இங்கே வந்து உணவு கொடுக்க தொடங்கிட்டாங்க, மத்தியான உணவு. நாமளும் இந்த உணவை வாங்குவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரசம் இருக்கு, மோர் இருக்கு. தயவு செஞ்சு மோர் வந்து உங்களுக்கு சிகப்பு கலர் சமியானாவுக்கு அடியில் இருக்கும்.
உணவை வாங்கிட்டோம் பாருங்க. சாம்பார், ஒரு உருளைக்கிழங்கு ஒரு துவையல் மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் ரசம் தர்றாங்க, மோர் தர்றாங்க. மதிய சாப்பாடு நல்ல சுவையாக தான் இருந்துச்சு. சிறப்பாக செஞ்சுருக்காங்க இந்த இதெல்லாம். நம்ம தேவைக்கு வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஃபர்ஸ்ட் 3 ரோ முடிக்க பாருங்கப்பா. அந்த கடைசிக்கு கொடுங்க. அமதன், இந்த ரோ கொஞ்சம் குறைச்சிடலாம். அந்த கடைசிக்கு வந்து சீக்கிரம்.
இங்கே வந்து இலவச கண் பரிசோதனை சிறப்பு முகாம் வந்து பண்ணியிருக்கீங்க. அது சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இந்த இடம் வந்து இந்த லூர்து மாதா ஹெபிக்கு போகிற அந்த வழிபாதையானது. இங்கே வந்து அந்த இயேசுநாதர் அனுபவித்த பாடு மரணங்களை இங்கே சுரூபமாக இந்த வழி பகுதியில் தத்ரூபமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த ஏற்பாடுகளை சிறப்பாக அமைத்திருக்கின்ற இந்த பங்கு தந்தை அவர்களுக்கும் இந்த பங்கு மக்களுக்கும் இதற்கு உதவிய மக்கள் அனைவருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றிகளை செலுத்துவோம். அப்புறமா ஒரு சின்ன வேண்டுகோள், வருகின்ற காலங்களில் இந்த மலையின் உச்சியில் இந்த ஜெப ஆராதனை வந்து கேட்குற மாதிரி ஏதாவது ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த மலைக்கு ஏற இரு பக்கங்களிலும் ஒரு மரம், வருடத்துக்கு ஒரு மரம் வைத்தாலும் அதுவும் இந்த சிலுவைக்கிரி பங்கு மக்கள் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அப்புறமா இந்த சிலுவைகிரிக்கு வர்றவங்க இதுக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் அந்த பக்கம், 5-6 கிலோமீட்டர் அந்த பக்கத்தில் கோனேரிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் ஒரு மலை இருக்குது. அதில் வந்து ஒரு புனித லூர்து மாதா அன்னை ஆலயம் அப்படின்னு இருக்குது. அது வந்து மலையில் தான் இருக்குது. அது இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்காது, ஆனாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்துட்டோன்னா பார்த்துட்டு போங்க. ரொம்ப அருமை இதெல்லாம் இருக்காது. அது இன்னொரு சின்ன காணொளியாக அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
வேண்டாம், அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ இந்த திருப்பலி வந்து இந்த லூர்து மாதா கெபியில் நடந்துட்டு இருந்தது வந்து முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம மேலே ஏறி அங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த லூர்து மாதா கெபி வந்து 1980ல் வந்து வச்சுருக்காங்க. இந்த மலைக்கு மேலே ஏற முடியாதவங்க கீழே இருந்து தியானம் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இங்கே நம்ம வந்து வர்றது வந்து இந்த புனித வெள்ளிக்கு முந்தின வெள்ளி வந்து வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ தான் இந்த ஆராதனையெல்லாம் நமக்கு பார்க்க முடியும். நிறைய மக்கள் கூட்டமும் அன்றைக்கு தான் வர்றாங்க. இந்த இடத்துக்கு எனக்கு வர்றதுக்கு மார்த்தாண்டத்திலிருந்து செலவான தொகை வந்து 687 ரூபா வர்றதுக்கு மட்டும். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.